தயவு செய்து அவங்க வீட்டுக்கு போங்க. அதனால காவல்துறை அதிகாரிகள் முழுமையாக பாரபட்சமின்றி எந்த அளவிற்கு விசாரணை செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு விசாரணை செய்து வருகிறார்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களிடம் தொடர்பு கொண்டு ஒரு முறைக்கு இதுவரை ஐந்து முறை பேசிவிட்டார்கள். கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் உள்ள தலைவர்கள் எல்லாம் பேசிவிட்டார்கள். உயர் அதிகாரிகள் டிஜிபி முதலிருந்து ஐஜி எஸ்பி சார் வரை எல்லார்ட்டும் பேசியிருக்கிறாங்க. நேரடியாக ஸ்பாட் என்கொயரி பண்றதுக்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரியே வந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதனால் முழு விசாரணை இரவுக்குள் நல்ல பதில் கிடைக்கும். அந்த வகையில யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காமல் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் யாருக்கும் எந்த வித சிறு இடைஞ்சல் இல்லாமல் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர் அவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள். நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல பதில் கிடைக்கும், நல்ல முடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். அது உறுதியாக நம்புங்கள். ஏனோ தானோ என்று உங்களை கலைக்க வேண்டும், வீட்டுக்கு செல்ல வேண்டும் நோக்கத்தில் பேசவில்லை. தயவு செய்து அவங்க வீட்டுக்கு போங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஏதாச்சும் இங்க நிற்போம், யாரோ ஒருத்தன் கல்லை விட்டுருவான், அந்த கல் வீச்சு பாமக ஐயா மேல வரும். இப்ப தயவு செய்து வேண்டாம், நம்ம தேவையில்லாத வழக்குகளை வாங்க வேண்டாம். காலம் பதில் சொல்லும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஏழு வயதிலும் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளையும் தமிழ்நாட்டினுடைய உள்துறை செயலர் அனைத்து அதிகாரிகளும் பேசிட்டு இருக்கிறாங்க, அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. உரிய நடவடிக்கை எடுக்கின்ற நம்பிக்கையோடு அவங்க வீட்டுக்கு போங்க. தயவு செய்து வீட்டுக்கு போங்க.